உச்சி வெயிலில் வீடு வீடாக சென்ற மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஜெகன் பதவியேற்றார். பதவியேற்ற நாள் முதல் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி ஆகியோரின் ஆலோசனையின் அடிப்படையில் தொடர்ந்து மாநகர மக்களுக்கு தேவையான திட்டங்களை தொடர்ந்து அறிவித்து வருகிறார். தூத்துக்குடி மாநகரில் மக்களின் ஆதரவோடு செயல்பட்டு வரும் படிப்பகத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று பார்வையிட்டு மாநகராட்சி மேயர் ஜெகனை பாராட்டினார். இதுபோல பல திட்டங்களை செயல்படுத்தி வரும் மாநகராட்சி மேயர் ஜெகன் சில நேரங்களில் நடு இரவிலும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் கந்தசாமிபுரத்தை சேர்ந்த பொதுமக்கள் குடிநீர் சரிவர வரவில்லை, குடிநீரில் கழிவுநீர் சேர்ந்து வருகிறது என்று மாநகராட்சி மேயர் ஜெகனை சந்தித்து பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அப்போது பொதுமக்களிடம் மேயர் ஜெகன் நாளை உங்கள் பகுதிக்கு நேரில் வந்து பார்வையிடுகிறேன் என்று உறுதியளித்தார். உறுதியளித்த 12 மணி நேரத்திற்குள் உச்சி வெயிலிலும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் கந்தசாமிபுரம் 1வது தெரு பகுதிக்கு மேயர் ஜெகன் சென்றார். அப்போது புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள ப்ளூ கலர் பைப்லைன் தண்ணீரை உடனடியாக திறக்க மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன் பின்பு ஒவ்வொரு வீடாக மேயர் ஜெகன் சென்று குடிநீர் சரியாக வருகிறதா, கழிவுநீர் கலந்து வருகிறதா என்று ப்ளூ கலர் பைப் லைனில் வரும் குடிநீரை குடித்து பார்த்தார். அப்போது அங்கு இருந்த பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் மேயர் ஜெகனை பார்த்தனர். ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒவ்வொரு வீடாக சென்று குடிநீர் வருவது தொடர்பாக பார்வையிட்ட சில இடங்களில் குடிநீர் கசிவு ஏற்பட்டது. அதனை இன்று மாலைக்குள் சரி செய்ய வேண்டும், மீண்டும் இரவு நேரத்தில் ஆய்வு மேற்கொள்ள வருவேன் என்று மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது கந்தசாமிபுரத்தை சேர்ந்த பொதுமக்கள் எங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக வந்து குறைகளை சரி செய்த உங்களுக்கு நன்றி என்று மாநகராட்சி மேயர் ஜெகனுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். மேலும் எந்தவிதமான தாமதமும் இன்றி கூடுதலாக அரை மணி நேரம் அந்த பகுதிக்கு தண்ணீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்ந்து இந்த பகுதிக்கு வந்து பொதுமக்களிடம் குடிநீர் சரியாக வருகிறதா என்று கேட்க வேண்டும் என்றும் மேயர் ஜெகன் உத்தரவிட்டுள்ளார். தற்போது கோடை காலத்தை விட அதிக அளவில் தூத்துக்குடி மாநகரில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. ஆனால் அந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் 1.5 மணி நேரம் ஒவ்வொரு வீடாக சென்று மேயர் ஜெகன் ஆய்வு மேற்கொண்டது அப்பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், மாமன்ற உறுப்பினர் தேவேந்திரன், குழாய் ஆய்வாளர் ஆறுமுககுமார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இதுலேயே தெரியுதா குமார்? எங்க?
இல்லை, அங்கே பார்த்துட்டு.
நாலு பைப்பில் அந்த பைப் ஒழுங்கா வரல. அதெல்லாம் கரெக்டாக சேட்டில் பார்த்து செக் பண்ணி கொடுங்க. சரியா? சரி, இதில் பிடிங்க இன்னும். அது வேண்டாம், அந்த லைன் வேணாம். அது வரும் வராது கட் பண்ணியாச்சு. சரியா? சரி, நன்றி. அதான் பார்த்துக்கிறேன். ஃபுல்லாக இருக்குல்லங்க. இப்போ யார் பொறுப்பெடுக்க போகிறாங்க? நீங்கள் அபிஷேகர அந்த கடைசியில் வந்து லெஃப்ட் சைடு எல்லா வீட்டுக்கும் தண்ணி வருதான்னு அவங்களுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் அடப்பு இருந்தால் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி விட்டுருங்க. சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிடலாமா? எவ்வளோ நேரம் ஆகும்? சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. அரை மணி நேரம் கூட்டிக்கோங்க. ஏன்னா எல்லாரும் ஊரில் தானே கிடைக்காது. அப்புறம் தண்ணியை வந்து இவங்க மோட்டரில் அடிச்ச பிறகு பார்த்துக்கோங்க. தண்ணி வராதுங்க பழசில். இதில் வந்து மோட்டர் லிங்க் திருப்பி நடந்து வருவேன். ஏன்னா உங்கள் வேலை சரியில்லை. அதுக்கு நோட்டு என்ன பீடிங் இருக்குது?
அதுக்கப்புறம் அந்த
தூண்லேருந்து வர்ற ப்ரெஷர் இல்லையா? இப்போ எங்கேயும் ட்ராவல் பண்ணி பார்க்கணும்.
தாண்டி நம்மளுக்கு இல்லை சார். இதில் 90 போட்டு 110 தான் சார் வருது.
எட்டு இருந்து இதில் வந்து எல்லா இதுக்கும் இதை கட் பண்ணுவாங்க. ஏன்னா 110ல் போனால் 110ஆகவே இருக்கும் வரைக்கும். அப்புறம் இதில் போட்டு அடிக்கும். ஃபீடிங் மட்டும் கொஞ்சம் ஏற்றுங்க. இதை ஏற்றினா தான் ஏறும். போட்ட இடத்தையே சரி பண்ணணுமா? அந்த லெஃப்ட்டும் கூட்டிடும். ஏன்னா இவன் எல்லாரும் மோட்டரை எடுக்க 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 தண்ணி போயிட்டே இருக்கும். என்ன சொல்கிறது? டக்கு டக்குன்னு முடிங்க.